Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்திற்கான ராசி பலன் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, உங்களுக்கு வணக்கம். ஜூன் மாதம் பொதுவாக துலா ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வருடமாக இருக்கு, நல்ல மாதமாக இருக்கு. ராசிநாதன் அஷ்டமத்தில் இருக்காரு. அஷ்டமத்தில் இருக்காரு அப்படின்னு நினைக்க வேண்டாம், அவர் கொஞ்சம் பயிற்சி ஆயிடுறாரு. குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே ஒரு பயிற்சி ஆகி ஒன்பதுக்கு போயிடுறாரு. ஒன்பதுல ராசிநாதன் இருக்கக்கூடிய அமைப்புல வந்து ஒரு நல்ல ஒரு உயர்வு நிலை அப்படின்னு சொல்லலாம். ஒரு படிக்கின்ற மாணவர்கள், ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்க, ஒரு படிப்பில் வந்து ஒரு மேல் துறையை அடையணும், ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் நம்ம ஒரு பிளேஸ்மெண்ட் இருக்கணும், நம்ம படிக்கின்ற இடம் நல்ல ஒரு உயர்வான இடத்துல போய் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான விஷயமா இருக்கும். அதே மாதிரி புதனினுடன் சேர்ந்து இருக்கிறதுனால முதல்ல நீங்கள் எந்த இடத்துல கொடுக்குறீங்களோ, ஒரு அப்ளை பண்ணுறீங்களோ அதில் கிடைக்காது. அடுத்தாப்புல நீங்கள் எதில் சேர்றீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முதல்ல வரக்கூடியது சரியாக கிடைக்காது, அடுத்து வரக்கூடியது கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் முதல்ல வருவதை விட இரண்டாவது வருவது தான் அதை விட சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு துளாராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி பதினொன்னாம் அதிபதியாக இருக்கக்கூடியவங்க துளாராசிக்கு சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அஷ்டமத்துல இருந்தாலும் பதினஞ்சாம் தேதி அவர் ஒன்பதுக்கு வந்துடுறாரு. இந்த ஒன்பதுல வந்ததுனால சூரிய பகவான் சுய தொழில் செய்யறவங்க, அல்லது மாத சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவங்க, சிறு தொழில் குறு தொழில் செய்கிறவங்க, அல்லது அரசாங்கத்தை சார்ந்து ஏதாவது வேலை செய்கிறவங்க, அரசாங்கத்தை ஏதாவது டெண்டர் எடுத்து செய்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் கூட இந்த துளராசிக்காரங்களுக்கு ஜூன் மாதம் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். நல்ல அபரிமிதமான வளர்ச்சிகளை தருது.
துலா ராசியில இருக்கிற குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கு இந்த இந்த மாசம்?
துளாராசிக்காரங்களுக்கு படிக்கின்ற மாணவர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய ராசிநாதன் படிப்பில் நல்ல ஆர்வத்தை தருகிறார். சுக்கிர பகவான் ஒன்பதுல போறதுனால படிப்பு சார்ந்த விஷயம் அல்லது விளையாட்டு, அப்புறம் ஸ்போர்ட்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லையும் கேளிக்கை சார்ந்த விஷயங்கள்லையும் நல்லா அவங்களுக்கு ஒரு நாட்டம் ஏற்படும். ஆடல் பாடல், சங்கீதம், வாத்திய கருவிகளை இசைப்பது, இந்த மாதிரி துறையில் அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுவதற்கும் கான்சன்ட்ரேஷன் கொடுப்பதற்கும் நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி உயர்கல்வி இந்த விஷயத்துல சேர்றதுலையும் உங்களுக்கு நல்ல நினைத்த இடத்துல சேர்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது.
துலா ராசிக்காரங்களுக்கு பணவரவு எப்படி இருக்கும்? கடன் தொல்லை தீருமா?
துளாராசிக்காரங்களுக்கு ஆறுல இருக்கக்கூடிய ராகு பகவான் கடன் கொஞ்சம் அதிகமாக கொடுப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. நினைச்ச இடத்துல கடன் கிடைச்சிருக்கலாம் கொஞ்சம் முன்னாடி கூட. அதே மாதிரி கடன் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பாக, அதாவது இந்த குரு பகவான் இப்போ வந்து அஷ்டமஸ்தானத்துல போறாரு. ஆறாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்துல போறாரு. அஸ்தமன காலத்தில் இருந்து அவர் நிவர்த்தி அடைந்து இந்த ஜூன் மாசம் ரெண்டாம் தேதி தான் உதயம் ஆகிறார். உதயத்திற்கு பிறகு, குருவினுடைய உதயத்திற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா நல்ல பலனை துலா ராசிக்காரங்களுக்கு கொடுப்பாங்க. அதை வந்து கடன் நிவர்த்தி செய்யலாம். அதே மாதிரி வந்து உடல் ஆரோக்கியம் பிரச்சனை இருந்தால் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். சீரான வளர்ச்சிகள் அவர்களுக்குள்ள கண்டிப்பாக கொண்டு போகும். நல்ல ஆரோக்கியமான நல்ல வளர்ச்சி குரு பகவானினால துலராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் நிச்சயமாக உள்ளது.
துளாராசிக்காரங்களுக்கு திருமணம் அமையிறது வந்து எப்படி இருக்கும்? நல்ல வரன் கிடைக்குமா? கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பம், குடும்பத்துல இருக்கிற சந்தோஷம் பத்தி சொல்லுங்க, எப்படி நல்லா இருக்கும்?
ஏழாம் அதிபதியாக இருப்பவர் வந்து செவ்வாய் பகவான். அவர் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார் துலா ராசிக்கு. அதனால திருமணமாகாம தள்ளி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண வாழ்க்கை கைகூடும் இந்த மாசத்துல. அப்புறம் வந்து ஏதாவது நிமித்தமாக கொஞ்சம் கருத்து வேறுபாடாக கொஞ்சம் தள்ளி தள்ளி பிரிஞ்சு இருக்காங்க. ஒன்று கருத்தாக இருக்கலாம், அல்லது வந்து வேற ஏதாவது வந்து தொழில் நிமித்தமாக இருக்கலாம், அல்லது வெளிநாடுக்கு போய் வேலை பார்க்கறதா இருக்கலாம். ஏன்னா கேது பன்னெண்டுல இருக்கிறதுனால அந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா திரும்பி அவங்க ஒன்று சேருவதற்கும் வாய்ப்புள்ளது. மறுபடியும் அவங்கள் இந்த பணி நிமித்தமாக திரும்பியும் பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அதாவது ஒரு லீவு மாதிரி வெளியூர்ல இருக்கிறவங்க வந்துட்டு போறது எப்படியோ அது மாதிரியான ஒரு அமைப்பு உருவாகுது. எதனால அப்படின்னா இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஏழுல போறாரு, ஏழாம் அதிபதி ஏழுலயே இருக்காரு. இது ஒண்ணு. அஷ்டமஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திலேயும் இருக்காரு. இருந்தாலும் அவர் ஒன்பதாம் பாவத்திற்கு மாறுகிறார். லக்னாதிபதியும் அவர்தான். அதனால கணவன் மனைவி அவருடைய உறவு முறையில நல்ல ஒற்றுமைகள் ஏற்படும். திடீர் சேர்க்கைகளும் திடீர் பிரிவுகளும் ஏற்படும்.
இப்ப இந்த ராசிக்காரங்க குழந்தைக்கு ட்ரை பண்றவங்களுக்கு எப்படி இருக்கு?
துலா ராசிக்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் பாவத்திலேயே ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால வந்து பார்த்தோம் அப்படின்னா சனி பகவானுடைய ஆட்சி காலம் அப்படிங்கிறதுனால, ஆட்சி பலம் பெறுகிறதுனால அவர் வந்து இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேல வக்ரகதி அடைகிறார் சனி பகவான். இந்த வக்ரகதி அடையும் போது பொதுவாகவே பார்க்கும்போது கோச்சாரத்திலே வக்ரகதி அப்படிங்கிறது நல்ல பலனை தரும். ஜனன ஜாதகத்திலேயாக இருந்ததை விட கோச்சாரத்திலே சனியவனுடைய வக்ரம் நல்ல பலனை அதிகமாக தரும். அந்த வகையில குழந்தை இல்லாதவர்கள், வெகு நாட்களாக குழந்தைக்கு ஏங்கி கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கும் வாய்ப்புகள் நல்லா உண்டு.
இந்த ராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருந்தா நல்லது?
ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் துலா ராசிக்கு, பன்னெண்டுல இருக்கக்கூடிய கேது பகவான். கொஞ்சம் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி போக வேண்டிய சூழ்நிலைகள் தொழில் நிமித்தமாகவோ அடிக்கடி துலா ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்துல இருக்கு. குரு பகவானினுடைய இதுவும் இப்பதான் வருது அவங்களுக்கு, குரு பார்வை கேதுக்கெல்லாம் வருது. அதனால திரும்ப வெளியூர்ல இருக்கிறவங்க திரும்ப குடும்பத்தோட ஒன்று சேர்வதற்கும் திரும்ப வெளியூர் போவதற்கும் வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் வருது. அதே மாதிரி சுக்கிரன் சார்ந்த தொழில், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, சாப்பாடு, உணவு பதார்த்தங்கள், கேளிக்கைகள், அதே மாதிரி பொழுதுபோக்கு அம்சங்கள் கொண்ட தொழில் செய்கிறவங்க, அதே மாதிரி துணிமணி சார்ந்தது, மூலிகை பொருட்கள், வஸ்திர வியாபாரம், மெடிசின், இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் இந்த ஒன்பதுல போறதுனால நல்ல வளர்ச்சியை அடைவார்கள். இந்த ராகு கேது ஆறுலையும் பன்னெண்டுலையும் இருக்கிறதுனால குறிப்பாக ராகு காலத்துல வெள்ளிக்கிழமையில துர்க்கை அம்மனை வழிபாடு செய்கிறது துளாராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தரும். ஜூன் மாதம் தங்களுக்கு தங்கள் குடும்பத்தாருக்கும் நல்ல பலன்களை பெற்றுத்தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நவகிரகங்களினுடைய ஆசீர்வாதமும் தங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், பெரியோர்கள், முன்னோர்கள், மகான்கள், ஞானிகள், குருமார்கள், சித்த புருஷர்களினுடைய அனுகிரகம், ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியश्च ராகவே கேதவே நமஹ. ஓம் நவோ நவோ பவதி ஜாயமானோன்னாஹம் கேதுருஷணாமேத்யக்ரேஹ பாகம் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹ. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
ஜூன் மாதம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து bakthimaya நேயர்களுக்கு எங்கள் bakthimaya YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.